ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது ரெகுலராக எப்போதும் போடுற டெய்லி ரொட்டீன் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோ. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு, சாதனாக்கு, வெற்றி குட்டிக்கு 3 பேருக்குமே ஒரு குட்டி சர்ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது என்ன சர்ப்ரைஸுங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலே வீட்டில் டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு வெளியில் வந்துருந்தோம். மயிலாப்பூர் வரைக்கும் வந்துருந்தோம். கொஞ்சம் ஒரு பர்சனல் வேலையாக வந்தோம். அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புறதா தான் பிளான். மொதல் நாள் நைட் வரைக்குமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருப்பேன் எங்கள் கோயிலுக்கு, இந்த கபாலீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் வடபழனி முருகன் கோயில், மாங்காடு மாரியம்மன் கோயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ் கிட்டே இருக்கிற சிறுவாபுரி முருகன் கோயில், இந்த கோயிலுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதோ அதோன்ட்டு வந்து அவங்க நாள் கடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களையும் ஒன்றும் சொல்லவும் முடியாது. அவங்களுக்கு டைமும் ஒத்து வர மாட்டேங்குது. கிடைக்கிற ஒரு நாள் லீவ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீவ் போட்டிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மயிலாப்பூருக்கு வந்திருந்தோம். கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். அதாவது வெற்றிக்குட்டி வயிற்றில் இருக்கும் போது 6th month scan இங்கே மயிலாப்பூரில் தான் வந்து எடுக்கணும். அப்படியே ஸ்கேன் எடுத்துகிட்டு இந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சென்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் இந்த கோயிலுக்கே வந்திருந்தேன். இப்போ வெற்றிக்குட்டிக்கு 7 வயசாக வந்து ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வரும். பக்கத்துலேயே இருக்கிறதாங்க பேர் வீட்டிலேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவல் தான் ஆகும். ஆனால் வந்து போகிறதுக்கே முடியல. இன்றைக்கி வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவங்க இன்றைக்கி இங்கே கூட்டிகிட்டு வருவாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தாங்க. வெளியில் எங்கேயாவது பிக்னிக் அங்கே எங்கே கூட்டிகிட்டு போகிறத எனக்கு இதுமாரி கோயிலுக்கு போகிறதுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வந்து இருக்கும். எங்கே கோயில்னு சொன்னாலுமே நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். ஃபேமிலியோடு வந்து நிறைய கோயிலுக்கு தான் போயிருக்குமே தவிர வேறு எங்கேயும் ரொம்ப போனதும் கிடையாது. வீக் டேஸில் வந்ததுனால அந்தளவுக்கு வந்து கூட்டம் கிடையாதுங்க. ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நல்லா ஃப்ரீயாகவே சாமி தரிசனம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. புளியோதரை தாங்க கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரெண்டு தொன்னை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி நேராக இன்னொரு இடத்துக்கும் வந்திருந்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே இல்லை மொதல் நாள் வரைக்குமே. எங்கள் கோயிலில் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. இந்த சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாலே நம்மளுக்கு தலையை வெடிச்சிருங்க. அது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்ன்ட்டு நான் சாதனா 3 பேருமே வந்து அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். எங்கே தான் கூட்டிகிட்டு போகிறீங்கன்ட்டு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரவணா ஸ்டோருக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. டி நகர் மயிலாப்பூர்லேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு 25 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு டிராஃபிக்காக இருந்ததுனால. இந்த சரவணா ஸ்டோருக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வரேன். வெற்றிக்குட்டிக்கு இப்போ பர்த்டே முடிஞ்சிருச்சு. இது பர்த்டேக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அவனுக்கு வந்து பர்த்டே வரதுனால ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எப்போதும் அவனுக்கு அங்கே லோக்கல்லே வந்து எடுத்துருவோம். சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போகிற வழி தானே அப்படி இங்கே எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே சாதனா குட்டிக்கும் வந்து ரொம்ப நாளாக ஒரு பேண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்தேன் அவங்க அப்பா கிட்ட. சரி அவளுக்கு அது வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு யூனிஃபார்ம் பேண்ட்லாம் எடுக்க வேண்டியது இருந்தது. சரி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடலாமே எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உண்மையிலேயே இந்த சர்ப்ரைஸில் எனக்கு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த மாரி சரவணா ஸ்டோரு, ஜெயச்சந்திரன் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன் நான். அது அவங்களுக்கும் வந்து தெரியும். அதனால தான் வந்து சொல்லவே இல்லைங்களாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கிறது. உண்மையிலேயே நான் அதெல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனோம் தான் நாங்கள் 3 பேருமே.
பர்ச்சேஸ் பண்ணுறது என்னமோ ரொம்ப சிம்பிளானது தான். இருந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வெளியில் எங்கேயுமே ரொம்ப போகிறது கிடையாதுங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிற மாரி இருக்குது இல்லைங்களா. பசங்களும் ஸ்கூல் விட்டா டியூஷன் விட்டா வீடு அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்களையும் இதுமாரி வெளியில் கூட்டிகிட்டு வந்த மாதிரியும் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாரி இங்கே கூட்டிகிட்டு வந்து வாங்கி கொடுத்த மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் அவங்க அது பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. கடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க சொல்லிட்டாங்கங்க, இதை தான் வாங்க போது, இதுக்கு மேலே வேறு எதுவும் வந்து அது வேணும் இது வேணும்னு வந்து கேட்கக்கூடாது, பட்ஜெட் இவ்வளோ தான் வந்து சொல்லியே தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. நார்மலாகவே நானும் சரி அவங்களும் சரி இப்படி தாங்க. ஏதாவது ஒரு ஷாப்பிங், குட்டி ஷாப்பிங்காக இருந்தாலும் சரி, அது பெருசாக இருந்தாலும் சரி, எது வாங்குறது இருந்தாலுமே நாங்கள் அதை பட்ஜெட் போட்டு ஒரு லிஸ்ட்டு எழுதி எதை எதை என்னென்ன விலைக்கு வாங்க போகிறோங்கிறத வந்து ஒரு பிளானிங் போட்டுட்டு தாங்க நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே வருவோம். சேம் அதேமாரி தான் வந்து வாங்குவோம். ஏதாவது 1-2 ஐட்டம் தான் கொஞ்சம் கூட ஆகுமே தவிர முடிஞ்ச அளவுக்கு அதே பட்ஜெட்குள்ளே முடிக்கிறதுக்கு தான் வந்து பார்ப்போம். வீக் டேஸில் ரொம்ப கூட்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த சரவணா ஸ்டோர் வந்து எந்த லைனில் இருக்குன்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த கடைக்கு வந்து வந்திருக்கிறேன். ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. 8th floor வரைக்கும் வந்து இருக்குது. ஆனால் நாங்கள் போனது ஒரு 3 ஃப்ளோர் தான். ரொம்ப பர்ச்சேஸ் பண்ணலைங்க. வெற்றிக்குட்டிக்கு அவனுடைய பர்த்டேக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரியே அவனே வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் சாதனாக்கா அவ கேட்ட பேண்ட்டு, அப்புறம் அவங்களோட யூனிஃபார்ம் பேண்ட் இவ்வளோ தான் வந்து எடுத்தோம். அப்புறம் இங்கேயே கேன்டீன் இருந்ததுனால இங்கேயே மதிய வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பணும். ஷர்ட் மாதிரி வேணுமா?
ஹூடி மாதிரி.
ஹூடியா? ஏங்க ஹூடி தான் வேணுமா? பாக்கெட் வச்ச ஹூடி.
ஏன் இல்லைன்னா வேற
ஏய், ஹூடிக்கு இந்த மாதிரி வாங்கிக்கிறியா?
ஆ பிளாக் தான் செட் ஆகும்.
தனியாக ஜீன்ஸு.
இது செட் ஆகும்.
இங்கே வா, இதே மாதிரி வாங்கிக்கலாம் அப்படியே. இங்கே வா, ஷர்ட்டில் வாங்கிக்கலாம் அப்படியே.
வேணும்.
போய் உட்காந்துட்டார் டேடி. டேடி உட்காந்துட்டார். இது அது எடு, அது மாதிரி வேணுமா? எவ்வளோன்னு பாரும்போது அவ்வளோ ரேட்டில் இல்லை. இங்கே அப்போனா இதெல்லாம் காஸ்ட்லி, கம்மியானது இருக்கும் பரவா.
அம்மா, அங்க கார்கோ பேண்ட்டு டாப்லாம் இருக்கு, அது பாருங்க.
எங்கே இருக்குது?
இந்த சைடு ஜீன்ஸ்லாம் இருக்கு.
இங்கே வா வெற்றி.
ஃபர்ஸ்ட் ஜீன்ஸ்லாம்
ஃபர்ஸ்ட் ஜீன்ஸ். அம்மா ஹூடி இல்லைன்னா நம்ம வேற சைஸ்.
இதை பாருங்க. ஏங்க
இது ரேட்டு 700 ருபீஸா? டாடி ரேட் பாருங்க. அம்மா இங்க பாரு.
இதெல்லாம் வேணாம், நல்லா இல்லை. ஆஃப் ஹேண்டெல்லாம் வேண்டாம். ஆஹா
ஏய் அம்மா, இந்த கலர் நல்லாவே இல்லை.
நல்லா இதே கலர் தான்
சரி, அதான் வேறு பார்க்கலாம், வேறு கலர் பார்க்கலாம். அதான் வேறு கலர் பார்க்கலாம். இந்த மாதிரி தானே கேட்குறேன்.
இதே கலர் ஓகேவா?
அந்த கலர் வேணாண்டி, வேறு கலர் போடாத கலராக பார்க்கலாம்.
போடாத கலர் தான்.
வெற்றிக்குட்டி வந்து ஹூடி தான் வந்து கேட்டேன். இந்த வாட்டி பாக்கெட் வச்ச மாதிரி வந்து கேட்டேன். ஒரு 4 பீஸ் தான் இருந்தது. 4 பீஸில் வந்து ஒன்று சைஸ் வந்து சரியில்லை, இன்னொரு கலர் சரியில்லைங்கிறதுனால அந்த 4மே நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபார்மல் ட்ரெஸ் எடுத்துக்கடா அப்படின்னா அதில் எது வேணுமோ நீ செலக்ட் பண்ணி எடுன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் அப்புறம் அவனுக்கு பிடிச்சதை தான் வந்து கடைசியாக வந்து செலக்ட் பண்ணணும். அவனுக்கு தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம பட்ஜெட்குள்ளேயும் வந்து இருக்கணும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்தோம். அப்புறம் இந்த டிஷர்ட்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு டிஷர்ட்டுமே 250, 170 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. சாதனாட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதெல்லாம் 555 போனாலே வந்து 40 ரூபா 50 ரூபாய்க்கு வரும் ஒரு டிஷர்ட்டு, அங்கே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த டிஷர்ட்லாம் வந்து எடுக்கலை. சிம்பிளாக ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். ஒரு சாதனா வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி பேண்ட் வந்து பார்த்துட்டு இருந்தான். அவள் அது பேர் ஏதோ ஒன்று சொன்னால் எனக்கு அது மறந்து போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய பாக்கெட் வச்ச மாதிரி இருக்கும் அந்த பேண்ட் வந்து கேட்டால் அது இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டான். அவளுக்கு எடுத்து முடிச்சதுக்கப்புறமா சாதனா அப்பாவுக்கு தான் வந்து யூனிஃபார்ம் பேண்ட்டு அந்த கலரில் வந்து ரெடிமேடில் இருக்குதான்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரெடிமேட் அவங்களுக்கு வந்து செட் ஆகலை, ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு ஒத்து வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் கிளாத்லேயே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு 1 ஹவருக்குள்ளேயே வந்து பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். நம்ம செக்ஷனுக்கு வரும்போது அந்த சுடிதாரு சாரீஸு அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. சாதனா பாட்டு எவ்வளோ கெஞ்சி பார்த்துமே அவங்க வேலைக்கே ஆகலை. என்ன எடுக்க வந்தோமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தானே பர்த்டேக்கு எடுத்து கொடுத்தேன், இனிமேல் இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்பா ரொம்ப நாளாக அந்த பேண்ட்டு கேட்டுட்டு இருந்ததுனால சரி இங்கே கூட்டிகிட்டு வரமே அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கலாமேன்ட்டு அவளுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். உனக்குலாம் இப்போ வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அவளுக்கு பேண்ட்டு மட்டும் தான் வாங்கணும். டிஷர்ட்லாம் இங்கே பார்க்கும்போது ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் அந்த டிஷர்ட் பேண்ட்டுக்கு மேட்சாக நீ 555 எப்போயாவது போனீங்கன்னா அவளுக்கு வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவளுக்கு அங்கே டிஷர்ட்லாம் வந்து எடுக்கலை, ஏன்னா உண்மையிலே ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. பேண்ட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். பர்ச்சேஸ் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 12:30 கிட்டே வந்து ஆகிடுச்சு. சரி அங்கேயே வந்து கேன்டீன் இருக்கிறதுனால போயிட்டு ஏதாவது இருக்குதா என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் போகிற வழியில் சாப்பிடணுன்னா டைமும் ஆகிடும், கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குங்கிறதுனால வீட்டுக்கு போய் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்குலாம் முடியாது கண்டிப்பாக. ஒரேடியாக இங்கேயே சிம்பிளாக கேன்டீனில் ஏதாவது முடிச்சுட்டு போயிடலான்ட்டு தான் இங்கே வந்துடணும். இங்கே உள்ளே வந்ததுமே பசங்களுக்கு வந்து மற்ற ஸ்நாக்ஸ் அந்த ஐஸ்கிரீம் அதெல்லாம் பார்த்ததுமே சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பசங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அது வாங்கி கொடுத்துட்டு சாதனப்பா அவங்களுக்கு வந்து வெஜ் ரைஸ் வாங்கிட்டாங்க. எனக்கு வந்து சாப்பிடணும் போலேயே இல்லை. உண்மையிலே இங்கே எல்லாமே ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வெஜ் ரைஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. குவான்டிட்டியும் ரொம்ப அதிகமாகவும் இருந்தது. 40 ரூபா தான் வெஜ் ரைஸு. ஐஸ்கிரீம்லாம் 20 ரூபா, ஜூஸ்லாம் வந்து 20, 30, 15 அந்த மாதிரி ரேட்லலாம் வந்து இருந்தது. மேக்ஸிமம் வந்து இந்த சாப்பாடு ஐட்டம் எல்லாமே வந்து 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்ததுங்க. நாங்கள் மற்றது எதுவும் வாங்கி ட்ரை பண்ணல. வெஜ் ரைஸ் தான் வந்து அவங்க வாங்கினாங்க. அதுவே நிறைய இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு ஒரு குருமா வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க அது பத்தலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு பகோடா மாரி வந்து வாங்கிட்டாங்க. இது வாங்கினது எல்லாமே வந்து நான் வந்து எனக்கு வந்து ஜிகிர்தண்டா வந்து வாங்கிட்டேன். சாதனா சாண்ட்விட்ஜு, வெற்றிக்குட்டி ஐஸ்கிரீம் எல்லாருமே ஐஸ்கிரீம் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. நான் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு காஃபி மட்டும் வாங்கிக்கிட்டேன். வாங்கினது எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டது. அதுவே என்னமோ வயிறே ஃபுல்லான மாதிரி இருந்ததுங்க. இவ்வளோ வாங்கினதே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 250 ரூபா தான் வந்து ஆச்சு. 250 ரூபா வரைக்கும் தாராளமாக எல்லாருமே மனசார என்னமோ நல்லா சாப்பிட்ட மாதிரி இருந்தது, திருப்தியாக இருந்தது. வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா அக்கா கிட்ட வந்து ஐஸ்கிரீம், என்கிட்ட அந்த ஜிகர்தண்டாவில் கொஞ்சம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாட்ட வந்து சாதமும் கொஞ்சம் வாங்கிட்டேன். அதை சாப்பிட்டதே அவனுக்கும் ஃபுல்லாகிடுச்சு. சாதனாவும் எனக்கு எதுவும் வேணாமா, இந்த சாண்ட்விச் ஐஸ்கிரீமே வந்து போதும்னு சொல்லிட்டேன்.
நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? போதுமா? ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி. உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? போய் வாங்கிட்டு வா.
ஜிகர்தண்டா ஃபஸ்ட் டைம் வந்து நான் சாப்பிட்றேன். எனக்கு அந்தளவுக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வழக்கம் போல் வந்து டீயோ காஃபி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு காஃபி மட்டும் வந்து வாங்கிட்டேன். காஃபி இது 10 ரூபா தாங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கேருந்து அப்புறம் ஒரு 1 மணிக்கு போல் தான் வந்து கிளம்பணும். வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 2:30 கிட்ட ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டியூஷன் வந்து இருக்குது, சரி ஒரு 5 மணிக்கு மேலே கொண்டு போய் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்கிட்டு வந்ததை வீடியோ எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
இரு இரு இரு, அப்படி இல்லை, அது சிங்கிள் லைன் வந்தால் தான் பிரிக்கணும். அப்படி இல்லை, அது வந்து ஒரு வீடியோவில் அம்மா நான் பார்த்தேன். இங்கே பாரு, தள்ளு வீடியோ பிடி. சரி ஃபோன் எடு, இங்கே பிடி, நான் பிடிக்கிறேன். எப்படி நான் சொல்கிறத அப்படியே வீடியோவில் சொல்லுவோம், யூஸாக இருக்கும்ல, வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு யூஸாக இருக்கும்ல. இதை மாரி வந்து சாக்கு பையெலாம் வந்து இந்த தையல் பிரிக்கிறதுக்கு இங்கே டபுள் லைன் இருக்குல்ல, இந்த சைடு பிரிக்கக்கூடாது. இங்கே வீடியோவில் இப்படி காமி, இந்த டபுள் சைடு இப்படி பிரிக்கக்கூடாது. சிங்கிள் சைடு இருக்கு இல்லையா, இதை தான் இப்படி பிரிக்கணுமா. இப்படி பிரித்தா தான் வந்து அழகாக வருமா. இரு இரு வர, இரு, ப்ளே பண்ணுறியா?
சரிங்க, நான் பிக்கிறேன். பிள்ளைல தானே இருக்கு.
இரு வர.
எனக்கு பிடிச்ச சேனல் நேம் தெரியுமாமா?
என்ன சேனல்? Geethavin Kaivannam.
அது இல்லை, சிம்பிளி சராத்.
ம் சரி, ஒரு சிஸ்டர் எடுத்துருவா.
பேய் வீடு.
ம் இது பிடிச்சி இழு. பத்தியா எவ்வளோ ஈஸியாக வருது பார்த்தியா? இது அம்மா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தேன் நான்.
ம்.
இரு, ஸ்டக் ஆகுது. ஒன்று இதா அதில் என்ன இருக்குது? அக்கா அது பேண்ட் எடு. ம் அப்பா அது 3 பேருக்கு மட்டும் எடுத்தீங்க, எனக்கு ஏன் எடுக்கவே இல்லை? எனக்கு மட்டும் ஏன் எடுக்கல?
ஆ,
எனக்கு ஏன் எடுக்கல?
என்னது?
எனக்கு ஏன் ட்ரெஸ் எடுக்கல? உனக்கு பர்த்டேக்கு எடுத்துக்கிட்டீங்க, அக்காவுக்கு என்ன இப்போ?
ஆ, உங்க பர்த்டே
அவளுக்கு எதுக்கு பேண்ட் எடுத்தாங்க டேடி?
அதான் உனக்கும் தெரியல.
அதான் உனக்கும் தெரியலையா? இது யாருக்கு? ஐயோ கீழே வைக்காது, கவரில் வை, அவ்வளோதான்.
அம்மா
இது என்ன டேடிக்கு? இது
அம்மா
கையடா, அதில் ஒன்றும் இல்லை. உண்மை டேடிக்கு பேண்ட்டு. ஏங்க இதை என்னைக்கு தைக்க கொடுக்க போகிறீங்க? நாளைக்கா? ஏங்க நாளைக்கா? இன்றைக்கே கொடுத்துட்டு வந்துடுங்க. அவர் இப்போ கொடுத்தா தான் ஒரு வாரமாக தான் ஆகும் கொடுக்கறதுக்கு. அக்காவோட பேண்ட்டு.
போட்டு பார்ப்போம்.
ஏன் இப்போ வேணாம், ராகு காலமாக இருக்குது.
ஏன் போடா?
இப்போ போடக்கூடாது, ராகு காலத்தில் போட்டோன்னா கிழிஞ்சிரும். பில்லு கிழிச்சிடாத, இருக்கட்டும் பில்லு.
ஐயோ, நான் இடுக்கிட்டேன்.
ஐயோ கிழிக்கக்கூடாது. ஏய் அக்கா, அது இந்த பேண்ட்டில் இந்த பட்டன் அழகாக இருக்குது, பிச்சிடாத.
இங்கே அம்மா இருமா, பிக்கலம்மா இருங்க. இரு வாங்க.
மேக்னெட்டிக்லாம் கிடையாது அது.
என்னம்மா? இல்லை இருங்க,
சரி இது நல்லாயிருக்கு. இரு வர.
இதை ஓப்பன் பண்ணிக்காங்க.
2 பாக்கெட்டு தான் இருக்கா? நிறைய பாக்கெட் உள்ள மாரி எடுக்க போகிறேன்னா அது கிடைக்கல எடுக்கு. சரி ஒன்று ஓப்பன் வேறு இரு, கீழே கவர் வச்சுக்கலாம். இது மேலே வச்சுட்டு ஓப்பன் பண்ணு. அங்கேயே தான் ட்ரையல் பண்ணி பார்த்தாச்சு, அப்புறம் என்ன திருப்பி இன்னொரு வாட்டி போட்டு பார்க்க போகிறேன் நீனு?
சும்மா
என்ன சும்மா இப்போ எடு ஓப்பன் பண்ணே. வச்சு கம்மி மேலே ஏன் நின்று வச்சு கம்மி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன் செலெக்ஷன் தான் தெரியுமா?
நான் தான் இல்லை, நான் தானே.
ஏய் நாளை செலெக்ஷன் பண்ணேன். ஏன் நின்னுங்க வச்சு கம்மிங்க. எட்டக்கு போங்க, எட்டக்கு போய் தள்ளுங்க. ஏய் செம்மையாக இருக்குடி, டார்க் ப்ளூ. அடுத்தது பேண்ட்டு.
அந்த கட் பண்ணு.
வரேன் இருங்க, பேண்ட் வச்சு பார்க்கட்டும். ஏய் பேண்ட்டு உனக்கு கட் பண்ணிட்டு தைக்கணுமாங்க? அப்படியே இருக்கலாமாங்க? அப்படியே இருக்கலாமா? செம்ம. இந்த கலர் பேண்ட் இல்லடி, இருந்தது லூஸாக தானே இருக்குது. சின்னதாக வேறு போயிடுச்சு இல்லை, அது பட்டன் போயிடுச்சு, லூஸாகவும் இருக்குது அது.
இல்லை, பட்டன் போயிடுச்சு.
சூப்பர் சூப்பர் ட்ரெஸ்ஸு போட்டு.
ஒரு 2-3 ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணோம். அதில் வெற்றிக்குட்டிக்கு வந்து இதுதான் வந்து பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 800 சம்திங் வந்தது. பார்த்திங்கன்னா அப்படியே பேசுகிறத வீடியோ எடுக்கலான்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருந்தது, அவங்களும் பேசிகிட்டு இருந்ததுனால அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு
நான்
அக்கா அது எவ்வளோன்னு காமிங்க,
இருந்தேன்.
பாக்குறேம்மா.
நீங்களே காமிங்க. 40 சைஸு, 38லாம் அவளுக்கு பத்தவே இல்லை. சரி காமி.
575 475 75.
ஏய் ஒழுங்கா பாரு. 475 சூப்பர்.
அம்மா எடுத்துருவோம்.
பிரிக்காது பிரிக்காத, கையில் பிரிக்க முடியாது. அது சிசரால் தான் கட் பண்ணணும். கையில் பிரிச்சுன்னா கை வந்து பிச்சிக்கும்.
சரி தாங்க
அது அந்த சிசர் சரியில்லை.
தாங்க, சரி இருங்க.
ஜிங் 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 ஜிங்.
தாங்க.
தானா டியூஷன் 5 மணிக்கு போகணும். நீ டிமிக்கி கொடுக்கலான்னு பார்க்காதீங்க ரெண்டு பேரும்.
டிமிக்கி டிமிக்கி
டிமிக்கி டிமிக்கி
ஜிமிக்கி ஜிமிக்கி.
சம் அது என்ன அடிஷனா சப்ராக்ஷனா?
அடிஷன் தான் விளையாடு.
அதான் உனக்கு தெரியுமே, ஈஸி. ஏன்னா நான் அன்றைக்கி சொல்லி கொடுத்தேனே, அப்புறம் என்ன? நம்பர் 1 போடு. சரி வேண்டாம், நம்பர்லாம் வேண்டாம், போடு. நீ எனக்கு நோட்டு எடுத்துகிட்டு போகாமல் இருக்கு. அது இப்படி கிட்ட கிட்டக்க எழுதுனீன்னா தம்பி, அப்படி நெருக்கி நெருக்கி எழுதினா எப்படி ஆன்சர் பண்ணுவேன்? தப்பு, அப்படியே பண்ணக்கூடாது. கொஞ்சம் எட்ட எட்ட எழுது, எரேசர் எடுத்து எழுது.
எழுது. 7 கொஞ்சம் கேப்பு, 5 1, கீழே 3 6 5.
ப்ளஸ் யார் போடுவா?
ஆ போடு, நீ தான் போடணும், நானா போடுவேன்?
ஆமா.
3 6 5. இப்போ ப்ளஸ் பண்ண பார்க்க நான் வீடியோ வேறு எடுக்கிறேன், கரெக்டாக பண்ணுங்கள்.
6
கீழே லைன் போடு, ஸ்லீப்பிங் போடு. ஆ 5 + 1 very good.
6
6 + 5 6 in the mind, 5 in the finger.
7 8 9 10 11
11 1 இங்கே போடணும், இன்னொரு 1 எங்கே போடணும்? அங்கே போடக்கூடாது, 7க்கு மேலே போடணும். ஆ 7 + 1 8 + 3
8 11.
very good. அவ்வளோதான், சிம்பிள். கடகடன் போடுங்க. செம்ம செம்ம. நான் சொல்கிறேன், எழுதுங்க. 9 5 4 கீழே வந்து 3 6 9. இது வெரி ஈஸி. இப்போ 9 இந்த மைண்ட், பெரிய நம்பர் மைண்டில் வச்சுக்கோ, சின்ன நம்பரை ஃபிங்கரில் வச்சுக்கோ. 9 இந்த மைண்ட், 4 இந்த ஃபிங்கர். ம் ம்
13.
Very good. 13க்கு 3 எங்கே போடணும்? 1 அங்கே போடணும். அடுத்தது 1 9க்கு மேலே போடக்கூடாது. இதுக்கப்புறம் செகண்ட் லைன் இங்கே இருக்குது, இந்த மேலே தான் போடணும். இங்கே போடு. அடிச்சு அடிச்சு எழுதுனா மேம் திட்டுவாங்க. 5 + 1 6, 6 + 6 6 இந்த மைண்ட், 6 இந்த ஃபிங்கர். என்னது? ஆ 12க்கு 1 அங்கே, 2 அங்கே. இப்போ கரெக்டாக பண்ணுங்கள்.
10
10 + 3
13.
Very good. இப்போ நம்ம சொல்ல மாட்டேன், நீங்களே கடகடன் பண்ணுங்கள், தப்பு இல்லாமல் கடகடன் பண்ணுங்கள். ஓகேவா?
நான் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
நம்பர் மட்டும் நான் சொல்கிறேன், நான் இனிமேல் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களே தான் பண்ணணும். கீழே வந்து 2 1 9. இப்போ பண்ணுங்க.
ஓகே,
ஆ ஓகே ஓகே. கரெக்டாக இல்லையா நானும் பார்க்குறேன், வீடியோ வேறு எடுக்கிறேன். மேம் வந்து பார்ப்பாங்க வீடியோவை.
எனக்கு அது அதான் வந்து
பக்கத்தில் தான் போடணும், அடுத்த லைனுக்கு போடணும், அவ்வளோதான். ஆ very good. அடுத்தது வெரி குட், சூப்பர். நீ வேகமாக சொன்னால் தான் என் மைண்டுக்கு சரி எனக்கும் காதில் கேட்கும், நான் கரெக்டாக தப்பான்னு சொல்லுவேன். Very good, super super super.
நம்ம
சரி கடகடன் பண்ணுங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கொஸ்டின் எழுதி சொன்னா நான் ஆன்சர் எழுது.
சரி நீ எழுது.
சரி சரி என்ன?
நீ வந்து ஆக்ஷனுக்குலாம் ஒரு இது இல்லை, நான் எழுத மாட்டேன், எனக்கு ஒன்றும் பனிஷ்மெண்ட் கிடையாது.
அது இல்ல அது இல்ல. ஐயோ, கொஸ்டின் எழுத சொன்னா
அதெல்லாம் கொஸ்டின்லாம் நான் எழுத மாட்டேன். உனக்கு பனிஷ்மெண்ட்டே மேம் கொடுத்ததே அதுதான். நீ நோட்டு நேற்று டியூஷன் நோட்டு எடுத்துகிட்டு போகாமல் இருந்ததுக்கு பனிஷ்மெண்ட்டே அதை அப்படியே காப்பி பண்ணி நீ எழுதணும். அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட் மேம் கொடுத்துருக்குறாங்க. அப்போவே அம்மா சொல்லும் போதே கேட்டிருக்க வேண்டியதானே. சரி எழுது.
எத்தனை மணிக்கு? அம்மா, மணி 5 ஆயிடுச்சா?
இன்னும் இல்லை, இன்னும் 1 ஹவருக்கு மேலே இருக்குது.
2 மணி நேரமா?
நீ பேசுகிறது தான் பார்க்குறே தவிர நீ வந்து ஹோம்ஒர்க் எங்கேயா பண்ணுறியா?
3 மணிலேருந்து டியூஷன் இருக்குது தான். சரி, நம்ம வெளியில் போயிட்டு வந்ததுனால ஒரு 5 மணிக்கு மேலே போய் விட்டுட்டு 8 மணிக்காக கூட்டிகிட்டு வந்துக்கலான்ட்டு பிளானில் தாங்க அவன் வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் நேரம் கழிச்சு ஹோம்ஒர்க் எழுத வச்சிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டி உள்ளே போய் வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு படுத்தவும் அப்படியே வந்து தூங்கிட்டாங்க. ஏன்னா வெளியில் போயிட்டு வந்த டயர்டு, வெயிலில் வந்தது வேறு, அவனுக்கு டயர்டாக இருந்தது என்னமோ தெரியல, டக்குன்னு தூங்கிட்டான். அப்புறம் சாதனாவும் எனக்கும் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இழுக்க ஆரம்பித்தா. அப்புறம் எனக்கும் வந்து அலுப்பாக தாங்க இருந்தது வெளியில் போயிட்டு வந்தது வேறு. எப்படா கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி போய் அழைச்சிட்டு வரணுமேங்கிறது வேறு இருந்தது. நல்லா சரி சரின்ட்டு இன்றைக்கி பசங்களை வந்து டியூஷன் லீவ் போட வச்சுட்டேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்களுடைய பொழுது வந்து இப்படி தாங்க ரொம்ப சந்தோஷமாகவே வந்து போச்சு. என்னுடைய கணவர் இப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.